வணக்கங்க. நான் வந்து என் பேர் உமா. நான் பெருந்துறையிலேருந்து வர்றேன். எனக்கு வந்து thyroid ப்ராப்ளம் இருந்துச்சு. நாங்கள் வந்து குழந்தைக்காக பார்த்தோம். அப்போ வந்து டி த்ரீ டி ஃபோரோட லெவல் கரெக்டாக இருந்துச்சு. டிஎஸ்ஹெச் மட்டும் அதிகமாக இருந்துச்சு. உடனே டேப்லெட் கொடுத்து அவங்க வந்து சாப்பிட சொன்னாங்க. நான் வந்து அதை சாப்பிட மாட்டேன்,
குழந்தைக்கான குழந்தை வேணும்னு மருத்துவமனைக்கு போனீங்களா?
இல்லை குழந்தைக்காக நாங்கள் வந்து எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறதுக்காக போனோம், லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து thyroid வந்து thyroid டெஸ்ட் எடுக்க சொல்லியிருந்தாங்க.
ஓ,
அப்போ thyroid டெஸ்ட்டில் பார்க்கும்போது டி த்ரீ டி ஃபோர் வந்து கரெக்டாக இருந்துச்சு, டிஎஸ்ஹெச் மட்டும் அதிகமாக இருந்துச்சு. அப்போ உடனே அவங்க வந்து டேப்லெட் கொடுத்து ஒரு மூணு மாதம் சாப்பிடுங்க, அந்த லெவல் வந்து கரெக்டாயிரும், அதுக்கப்புறம் மற்ற ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அவங்க டேப்லெட் நார்மலாக எனக்கு ஃபீவர் அப்படின்னாலே நான் வந்து இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு பயந்துக்குவேன். இங்கிலீஷ் மெடிசனே எனக்கு பிடிக்காது. ஆனால் எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து இங்கிலீஷ் மெடிசன்னா அவ்வளோ இஷ்டம். ஒரு சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி அவர் சா எதுவுமே இன்ஜெக்ஷன் எதுவுமே ஈஸியாக போட்டுக்குவார். நான் வந்து எனக்கு வந்து ஃபுல்லாக சுத்தமாக அது பிடிக்காது. அந்த டேப்லெட் அப்படியே வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நான் சாப்பிடவே இல்லை, அங்கே டேப்லெட் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிவிட்டு நம்ம வந்து ஏற்கனவே எங்கள் அப்பாவுக்கு சுகர் இருந்துச்சு. அப்போ வந்து இந்த நேச்சர் ஃபுட்டு எடுத்து அவருக்கு நல்லாச்சு. அங்கே கூட்டிகிட்டு போங்கன்னு நான் கேட்டிருந்தேன், என்னை கூட்டிகிட்டு போகவே இல்லை. அப்புறம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு போக சொல்லி அவர் கூட்டிகிட்டு போனார். ஒரு டென் டேஸ் இருந்தோம். அப்போவே எனக்கு நல்ல ஒரு, ஆனால் அப்போ வந்து எனக்கு thyroid இருக்கிறது தெரியாது. ஆனால் என்னோடய உடம்புல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு. அவர் அதுக்கு மேலே அங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. சரின்னு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இங்கே போய் செக் பண்ணும்போது thyroid இருந்ததுனால நீ டேப்லெட் எடுத்தே ஆகணும்னாரு. அப்புறம் நான் எடுத்துக்க மாட்டேன்னா இப்போ யூடியூப்பில் இப்படி இந்த ஹீலர் பாஸ்கர் அவரோடது இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறப்ப அப்புறம் இவரோடது பார்த்தப்ப தைராய்டுக்கு வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப இந்த சௌச்சோ இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட சொல்லி சொல்லியிருந்தாரு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட போட்டுக்காருன்னா இதெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வராது, நீ வந்து ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கோ அப்படின்னு ரெண்டு பேர்த்துக்கும் பெரிய ஒரு சண்டை. நைட்டு பத்து மணிக்கு வந்து இவருக்கு ஃபோன் பண்ணுறான். இவர் வந்து சிங்கப்பூர் வந்து அப்போ ஒரு ப்ரோக்ராம், நான் வந்து ஏர்போர்ட்டில் இருக்கேன், என்னால் பேச முடியாது அப்படின்னு சொன்னார். சரின்னு டக் டக்குன்னு மெசேஜ் அனுப்புகிறேன். இவர் என்னை திட்டிக்கிட்டே இருக்காரு, நைட்டு பத்து மணிக்கு நீ இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கணும், நாளைக்கே போகணும், லேட் ஆகுது, இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு. அப்புறம் அவருக்கு மெசேஜ் அனுப்புனேன், நீங்கள் க இப்போ கேம்ப் இங்கே சென்னையில் இருக்குது, அதுக்கு வாங்க அப்படிங்க. சரின்னு சொல்லி நான் அமௌண்ட் வந்து வரப்போ கொடுக்குறேங்க சார் அப்படின்னு சொல்லிட்டோம். சரின்ட்டாரு. அப்போ போகலாம் அப்படிங்கும்போது திடீர்னு எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வர முடியல. திடீர்னு சரி அடுத்தது அந்த லாஸ்ட் டைமில் வந்து கோயம்புத்தூரில் தான் ஹாஸ்பிட்டல் இருந்தோம். அப்போ ஃபோன் பண்ணி கேட்டப்போ லாஸ்ட் டைம் எல்லோரும் புக் பண்ணிட்டாங்க, நீங்கள் வர்றது கஷ்டம்தான் அப்படின்னாங்க. இருந்தாலும் எப்படியாவது தயவு செஞ்சு எனக்கு வர்றதுக்கு அலோவ் பண்ணுங்கன்னு கேட்டேன். அவங்க ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட திடீர்னு சொன்னோன்னே அவருக்கு கோவம் வந்துருச்சு. இப்போ நீ திடீர்னு சொல்கிற, எப்படி போகிறது அப்படின்னு அதுக்கு ஒரு சண்டை போட்டார். முதல்ல அவரையும் பிடிச்சி இழுத்துட்டு வந்து அவரும் இங்கே என்னை பேசாமல் தான் நாலு நாள் எங்களோட இருந்தார்.
கேம்புக்கு
அங்கேயே தான் உட்காந்துருக்காரு. அவர் பேச சொல்லல, எங்கூட பேசவே இல்லை. அந்த நாலு நாள் பேச மாட்டார். சாப்பிட்றதுக்கு பிளேட்டு டம்ளர் மட்டும் கொடுப்பேன், பெட்ஷீட் கொடுப்பேன். ஆனால் அவர் பேச மாட்டார், அவ்வளோ கோவம். சரின்னு சொல்லி நான் அதையும் பொறுத்துக்கிட்டு எனக்கு வந்து இதில் வந்து ஃபுல்லாக நம்பிக்கை இருக்குது, cure ஆயிரும் அப்படிங்கிறனால நான் ஏற்கனவே தென்காசியில் வந்து இந்த ஒரு டென் டேஸ் அங்கே இருந்ததுனால எனக்கு நல்லா தெரியும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் கொடுங்க, இதில் சரியாகலை அப்படின்னா நீங்கள் என்ன டேப்லெட்டோ அல்லது இன்ஜெக்ஷனோ ஆப்ரேஷனோ எது வேணாலும் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எங்கள் அம்மா அண்ணன் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி ஒரே சண்டை. அப்புறம் எல்லாருமே வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அண்ணா எல்லாமே வந்து எனக்கு தான் சப்போர்ட்டு. நான் வந்து நல்லா தான் சொல்லுவேன்னு அவங்களுக்கு தெரியும். அப்புறம் போராடி ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் டைம் கொடுத்து இந்த டயட்டை எங்கள் இவரும் எங்கள் தம்பியும் வந்து சிக்கன் செஞ்சு சாப்பிடுவாங்க. இங்கே இப்போ சிக்கன் சாப்பிட்றேன் தான் சாப்பிட்றேன் அப்படின்னாங்க. எனக்கு எதுவும் வேணாம், நான் வந்து ஹாஸ்பிட்டல் போய் இன்ஜெக்ஷனோ டேப்லெட்டோ இந்த ஆப்ரேஷனோ பண்ணிக்கூடிய தைரியம் எனக்கு கிடையாது. எனக்கு எது வேணாம், நான் ஃபார்ட்டி எயிட் டேஸ் எதுவுமே சாப்பிடல. ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும் இவர் வந்து பிடிச்ச சாப்பாடு சாப்பிட்டுக்கலான்னு சொன்னப்போ மட்டும் சாப்பிட்டேன் நான். நார்மலாக ஒயிட் ரைஸ் எனக்கு பிடிக்காது, ஃப்ரூட்ஸ் தான் அதிகமாக பிடிக்கும். ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்துக்க ஒரு நாள் ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் மட்டுமே சாப்பிடுவேன். அதில் வந்து எனக்கு இது ரொம்ப சரியானது, அவ்வளோ சந்தோஷம். ஈரோட்டில் திருப்பி நாங்கள் கேஜி ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம். திருப்பி லேப் வர்றதுக்கு முன்னால் இப்போ போய் டெஸ்ட் எடுத்தேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி இவர் போய் அங்கே போய் அந்த ரிப்போர்ட்டை வாங்குற வரையிலும் ஒரு பர்சன்ட் மட்டும் மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்துச்சு, thyroid இருக்குமோ, அந்த ரெண்டு மூணு நாள் ஒயிட் ரைஸ் வேறு சாப்பிட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. ஆனால் அந்த ரிப்போர்ட்டை வாங்கினோடனே நார்மல் வந்துருச்சு. உடனே உடனே எங்கிட்ட வந்து அப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், ஏங்க thyroid எனக்கு நார்மல் வந்துருச்சு அப்படின்னு. அவருக்கான அவ்வளோ சந்தோஷம் இல்லை, எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். திருப்பிக்கு இது வந்துருமே என்னமோ அப்படின்னு சொன்னார். திருப்பி வந்து இதே டயட்டில் இருந்தேன்னா வராது, நான் இனிமேல் எதுவுமே சாப்பிட மாட்டேன். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு நல்ல குழந்தைய இயற்கை முறையில் சம்பாதிச்சு வைக்கிறோமோ வைக்கலையோ, குழந்தைய வந்து ஒரு டேலண்டான ஒரு குழந்தை பிறந்தா அதுவே எல்லாரையும் சம்பாதிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து cure ஆனதில் ரொம்ப சந்தோஷம். எங்கள் வீட்டுக்காரரை வந்து நான் மாற்றணும், இந்த வழியில் மாற்றணும். ஃபஸ்ட்டு நம்ம புருஷன் பொண்டாட்டி இதில் இருந்தால் தான் நம்மளோட குழந்தைங்களை இதில் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி நான் ட்ரை பண்ணுறேன். அவர் மட்டும் கேட்கவே மாட்டேங்கிறாரு, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. நான் ஸ்லிம்மாக தான் இருக்கிறேன், நீ தான், நான் வந்து நிறைய சாப்பிடுவேன். இப்போ ஒன்று ஆசையாக இருக்குது அப்படின்னா அது ஃபுல்லாக சாப்பிடுவேன். நான் அவர் வந்து லிமிட்டாக தான் சாப்பிடுவார். நான் வந்து இந்த இதை டயட் ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னால் நல்ல குண்டாக இருந்தேன். அந்த thyroid ப்ராப்ளம் இருக்கிறப்ப நல்லா தூங்கிட்டே இருப்பேன், எதுவுமே செய்ய முடியாது. ஸ்டெப்ஸ் ஏறினா கூட எனக்கு மூச்சு வாங்கும். இப்போ வந்து மூச்சு வாங்குறது கிடையாது, ஃப்ரீயாக செய்கிற எல்லா வேலையும் செய்கிறேன், தூங்குறதே கிடையாது. பத்து மணி ஆனால் கூட வேலை செய்யணும்னு தான் தோணுது. பகல் டைம்லையெல்லாம் நான் தூங்குறதே கிடையாது. நல்லா பிரிஸ்காக இருக்கேன், உடம்பு வந்து வெயிட்டே இல்லாமல் இருக்குது. அதனால் எல்லாருமே இந்த இயற்கையை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வந்து நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இங்கிலீஷ் மெடிசன் போனால் இப்போ வந்து ஃபுல்லாக லேக்ஸ் கணக்கு வாங்கினாலும் அது வேஸ்ட்டு தான்.
அவங்க வந்து சாதாரணமாக வந்து எங்கள் அம்மாவை ஹாஸ்பிட்டலில் பிஎஸ்ஜியில் வச்சுருந்தோம். ஒவ்வொரு நாளும் அப்படியே குத்துறாங்க, பிளட் எடுக்கிறாங்க. அதை பார்க்கும் போதெல்லாம் அவ்வளோ இதாக இருக்குது. எங்கள் அம்மாவையும் இங்கே கூட்டிகிட்டு வந்து ஒரு ஃபைவ் டேஸ் அங்கே சென்னையே கூட்டிகிட்டு போய் வச்சுருக்கணும்னு ஆசைப்பட்டு எங்கள் அம்மாவை டெய்லி கேட்டுட்ருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அதையும் சீக்கிரம் செய்வேன். ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் மாத்திரை தான் என்னோடய எய்மு. அவரை வந்து சில வரிகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வாங்க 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 வாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா என் மனைவி பார்த்தீங்கன்னா மேரேஜ் முடிஞ்சோடனே தூங்கிட்டே இருப்பேன் அப்படிங்க. எந்நேரம் பார்த்தாலும் தூங்கிட்டே இருப்பேன் அப்படிங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு போகணும்னு அஞ்சு மணிக்கு ஷார்ப்பாக எந்திரிச்சிருவேன். தென்றல் ஐயா சொன்ன மாதிரி பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கணவனுக்கு முன்னாடி எல்லாம் எந்திரிச்சு வேலை பார்க்கணும் அப்படிம்பாங்க. ஆனால் அது அது கல்யாணம் முடிஞ்சோடனே இங்கே தென்றல் ஐயா கிட்ட வர்றதுக்கு முன்னாடியே நான் சொல்லுவேங்க, ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா மனைவி தான் முத முதல்ல எந்திரிக்கணும், நான் கணவன் எந்திரிச்சு நான் வேலை பார்க்குறேன் அப்படிம்பேன். ஆனால் என் உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது இருக்குது என்னன்னு பாருன்னா வரவே மாட்டேன் அப்படிங்க. எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வர சொன்னாலும் வரமாட்டேன் அப்படி. ஒரு போய் செக்கப் மட்டும் பண்ணிக்கலாம், நீ மருந்து மாத்திரம் சாப்பிட வேண்டாம், செக்கப் பண்ணிக்கலாம் செக்கப் பண்ணிக்கலாம், என்ன பிரச்சனை இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். உடம்பு பார்த்தீங்கன்னா வெயிட் ஃபுல்லாக இருப்பேன் அப்படிங்க. எனக்கு டவுட்டாகவே இருந்துச்சு, என்னமோ எந்நேரம் பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கிற, ஆக்டிவாகவே இல்லை, என்னமோ பிரச்சனை இருக்குது உடம்புல பிரச்சனை இருக்குதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனையே வந்துருச்சு. எப்படின்னா இப்போ மேரேஜ் முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா ஒன் இயர் எல்லாம் கேட்கறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தை என்னாச்சு குழந்தை என்னாச்சு அப்படின்னு கேட்கறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்குன்னா ரொம்ப கஷ்டங்க. சரி இப்படி சொன்னால் என்னங்கிற அப்படி எங்கள் அம்மா கிட்ட சொல், ஹாஸ்பிட்டல் வர சொல்கிறீங்களா, எங்கள் அம்மா கிட்ட சொல்லு, எங்கள் அண்ணன் கிட்ட சொல்லு அப்படிங்கிற அப்படி. இவங்க நாம் மனைவி கிட்ட தான் சொல்ல முடியும், நீ அம்மா கிட்ட போய் நாம் எப்படி சொல்கிறது அப்படின்னு நினச்சிட்டு சரி பார்க்கலாம் இப்படியே விட்டுருவோம் அப்படின்ட்டு அவங்க அம்மாவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் போய் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணிப்பாரு அப்படின்னு. அப்புறம் போய் செக் பண்ணி பார்த்தாங்க thyroid. அப்புறம் thyroid போன்னு கண்டுபிடிச்ச உடனே என்னாச்சுன்னா ரெண்டு பேர்த்துக்குமே டெஸ்ட் எடுத்தோம். என்னுடைய ரிப்போர்ட்டும் எல்லாமே நார்மலாக வந்துருச்சு. அப்புறம் thyroid ன்னு கண்டுபிடிச்ச உடனே thyroid இருக்குது, என்ன பண்ண போகிற த டாக்டரம்மா என்னங்கிறது, நீங்கள் thyroid டேப்லெட் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நான் சர்க்கிளில் கேட்டால் என்னங்கிறாங்க, thyroid மாத்திரை எடுத்தால் தான் கன்சீவாக இருக்க உண்டான வாய்ப்புகள் இருக்குது.
thyroid வந்து ஒரு thyroid வந்து ஒரு குணப்படுத்த முடியாத வியாதி அப்படின்னு டெய்லி உனக்கு thyroid thyroid
தைராய்டுனா கூப்பிட்றக்கே ஆரம்பிச்சுட்டீங்களா? உமானு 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 கூப்பிட்றத விட்டுட்டு தைராய்டுன்னு கூப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சுட்டேன்.
ஏன் நார்மலாகிடுச்சு, ரிப்போர்ட் எடுத்துக்காம. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்க மாட்டேன்ட்டு அப்படி சார் டேப்லெட் எடுத்துக்க மாட்டேன்ட்டு அப்படி. அப்புறம் சரி தென்றல் ஐயா டி யூடியூப் பார்த்துட்டு யூடியூப்பில் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, நாம் இந்த மாதிரி போகலாம் சென்னை போகலாம் அப்படின்னு அப்படிங்க. அதுக்குள்ளே இவங்க அம்மாவுக்கு ஆப்ரேஷன் உடனே ஆப்ரேஷனுக்கு எல்லாம் பார்த்துட்டு அங்கே பிஸியாக போக முடியலைங்க, சென்னை போக முடியல. சரி சென்னை போக முடியல, இங்கே கோயம்புத்தூருங்கிற கோயம்புத்தூரில் இங்கே ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு நீ எப்படி அங்கே போய் எங்கள் அம்மாவை எப்படி ஹாஸ்பிட்டல் வச்சுட்டு, எனக்கு அது ஒரு கோவங்க. பெட்டில் அட்மிட் பண்ணியிருக்கிறேன், நாம் இங்கே போய் செமினார் அட்டன் பண்ணலாங்கிறேன், என்ன இது அப்படின்ட்டு நான் பயங்கர காண்டுங்க. சரி இன்னொரு சான்ஸ் கொடுக்குறேன், போய் அட்டன் பண்ணேன். மாசி கடைசி வரைக்கும் நான் உனக்கு சான்ஸ் தர்றேன், போய் இந்த டயட் ஃபாலோ பண்ணி கிடைக்க, அதாவது ரிசல்ட் வரலைன்னா ரெண்டாவது நான் சொல்கிறபடி தான் நீ கேட்கணும் அப்படின்ட்டேன், கண்டிஷன் போட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா சரி ஓகேன்ட்டு நாற்பத்தி எட்டு நாள் ஃபாலோ பண்ணிட்டு நாங்கள் கம்பெனி விட்டுட்டேங்க. அப்புறம் நான் கம்பெனியில் ஒர்க்கில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணேன் அப்படிங்க, இந்த மாதிரி thyroid நார்மல் வந்துருச்சு, இன்னும் உன்னை நான் நம்ப மாட்டேன், ரிப்போர்ட்டை நான் பார்க்கணும் அப்படின்ட்டேங்க. அப்புறம் மறுபடியும் ரிப்போர்ட்டை காமிச்சு அப்படி நார்மல் வந்துருச்சு. சரி சந்தோஷம், இனிமேல் இயற்கை உணவை தவிர நாம் எதுவும் எடுத்துக்கக்கூடாது, நம்மளுடைய வாரிசுகளையும் இயற்கை உணவில் ஒன்றி போய் நல்லா இன்னும் இம்ப்ரூவ் ஆகணும் அப்படிங்கிறத இப்போ தான் நம்பிக்கை வந்திருக்குதுங்க எனக்கு. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா சைனீஸ் ப்ராப்ளம் ஒன்று மட்டும்தான் இருக்குது, மற்ற ப்ராப்ளம் எனக்கிட்ட உடம்புல எதுவும் இல்லை. ஆனால் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன், ஆக்டிவாக எந்நேரம் பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம். நைட்டு பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு படுப்பேன், காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிருவேங்க. ஆனால் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன், இது வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். அப்போ அப்பப்போ சின்ன சின்ன சளி தொந்தரவுகள் வரும், அப்புறம் மறுபடியும் மீண்டும் சரியாயிரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மருத்துவத்துக்கு போகிறதுனா நம்மளுடைய சுச்சுவேஷன் அப்படிங்க, ஒரு நாள் போகலினாலும் அந்த இடத்துக்கு ஏன்னு கேள்வி கேட்பாங்க என்னைய. அதனால பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக வருஷத்தில் ஒரு டைம் காய்ச்சல் வருங்க அபூர்வமாக. அந்த ஒரு நாள் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் தான் போடுவேன், அது மறுபடியும் அதுக்கெல்லாம் போக மாட்டேங்க. அது டெம்பரவரியாக தான் நான் யோ யோசிப்பேன். இது வந்து மருத்துவ உலகங்கிறது வந்து நிரந்தர தீர்வு கிடையாது, தற்காலிக டெம்பரவரியாக ஒரு சோர்ஸ் தாங்க இது. அதனால் எல்லாருமே இயற்கை உணவை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக ரிசல்ட் இருக்குது. தென்றல் ஐயாவுக்கு நன்றி.